சர்மி, டெக்கரேஷன் சூப்பரா இருக்குல?
ஆ, நல்லா இருக்கு சந்தியா. மேல மட்டும் கொஞ்சம் டைட்டா கட்டிடுவோமா? ஃபேன் ஏதாவது போட்டா அவ்வளோ வந்து கீழே விழுந்துடக்கூடாது.
எது, இந்த ஹாப்பி பர்த்டேன்னு போட்டுருக்கோம்ல, அதா?
ஆமா, அது கொஞ்சம் லேசா தானே கட்டி இருக்க மாதிரி இருக்குது.
இரு, நான் டைட் பண்ணி.
எடி, பாத்து ஏறு.
ஏறிட்டேன், ஏறிட்டேன். இதுல டைட் பண்ணட்டா?
கொஞ்சம் தள்ளி, அந்த பக்கம்.
இதா?
ஆ, அதேதான்.
சரி சரி, கட்டி. எடி, கட்டிட்டேன், போதுமான்னு பாரு.
ஆ, போதும் தான் நினைக்கேன் டி. பையன் இறங்கிரு.
ஆ, அந்த போன் வேற அடிச்சிட்டு கிடக்கு. யாருன்னு கொஞ்சம் போய் பாரு டி.
ஆ, போறேன்.
ஏப்பா, ஒரு வழியா கட்டி எடுத்து முடிஞ்சாச்சு. இனி எப்ப அம்மா வந்தாலும் பிரச்சனை இல்ல. கீழ எல்லாம் கொஞ்சம் பலூன்லாம் ஊதி போட்டா அழகா இருக்குமே. இதுல கட்டின பலூன் மீதி இருக்கும்ல, இந்த ஆரஞ்சும் பிளாக்கும், அதை வச்சு கீழே கொஞ்சம் ஊதி போட்டுருவோமா? எடி சந்தியா!
சுமதியத்தெல்லாம் ஃபோன் பண்ணியாவ.
யாருடி போன்ல?
எடி, சுமதியத்த அடிக்காவ, நீ பேசுறியா?
ஏன், உனக்கு பேச என்ன? நம்ம அத்தை தானே, பேசி எடுத்து.
ஒரு மாதிரி இருக்கு டி, நீயே பேசு. நான் அவகிட்ட போன்ல பேசுனதே இல்ல ரொம்ப.
கொண்டா. என்ன பயம் பயறியாமா இவிட்ட பேச?
பயம்லாம் ஒண்ணும் பயரல. பேசுனது இல்ல அவகிட்ட, அதனால தானே சொன்னேன். எடுத்து பேசு. ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா.
நேரு, உனக்கு அக்கா, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு. சும்மா அவ இவான்னு பேசுவா. ஹலோ, எத்தே.
ஆ சந்தியா, போன் அடிக்கடிக்கு எடுக்கவே இல்ல. என்ன, எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்கிறீங்களோ?
பிஸில ஒண்ணும் இல்ல தே, சொல்லுங்க.
அம்மா எங்கம்மா? நீ போன் எடுத்திருக்கா?
அம்மைக்கு பிறந்த நாள்ல, அதான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டா பாத்துடுங்க, போனை வீட்ல போட்டுட்டு. வந்தோன்னு அடிக்க சொல்லட்டா தே?
அப்படியே கோயிலுக்கு போயிட்டாவ்ல? யாரோ உங்க அப்பாயே கூட்டிட்டு போயிருக்காவ.
ஆமா தே, அப்பதான் கூட்டிட்டு போயிருக்காவ. உங்களுக்கு போட்டோ சென்ட் பண்ணி விட்டேன், பாத்தீங்களா?
<laughs> பார்த்தேன் பார்த்தேன். அத பாத்துக்கிட்டு தானே போனே அடிச்சேன். சேலை சூப்பரா இருக்கே, புதுசா?
ஆமா தே, புதுசுதான். நாங்க தான் எடுத்து கொடுத்தோம் எங்க அம்மைக்கு. இப்ப காலையில கோயிலுக்கு போகணும்னு சொன்னால, அந்தால சரி இந்த சேலையை கட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த சேலையை கட்டணும்னு ஒரு ரெண்டு போட்டோ எடுத்தோம். அதுதான் உங்களுக்கு அனுப்பி விட்டேன்.
அப்படியா, சூப்பரா இருந்துச்சே. நாங்க இனி கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவோம் பாத்துக்க. இப்பதான் ஒவ்வொரு ஆளா கிளம்பிட்டு இருக்காவ.
ஓ, அப்படியா தே, வாங்க வாங்க.
அம்மா மத்தியானத்துக்கு என்ன செய்யணும்னு ஏதாவது சொன்னாளா?
ஆமா தே, பிரியாணி செய்யலாம்னு சொன்னவ. வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாவ பாத்துடுங்க பொருள்லாம்.
ஐயே, பிறந்த நாள் அன்னைக்கு அவளா கடந்து வேலை செய்யணும். எங்க ராணி தான் எல்லாருக்கும் கடந்து பிரியாணி செய்ய போறாளாம். போன பிறந்த நாளுக்கு இப்படிதான் அவ அவ்வளவு வேலையும் செஞ்சு இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தா. நம்ம அங்க போய் கொஞ்சமாவது ஜாலியா பேச எடுக்க ஒண்ணும் முடியல. வெளியே கடையில வாங்கிருவோமா? அப்பம்னா நம்ம ஜாலியா உட்காந்து எல்லாரும் குடும்பமா பேசி எடுத்து இருக்கலாம்ல.
ஆ, கடையில போய் வாங்கிருவோமா?
ஆட்டு ஆட்டு, அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்லுவோன்ட்டு தான் கேட்டேன். சந்தியா!
ஆ, சொல்லுங்க தே.
அம்மா மட்டும் ஒண்ணும் செஞ்சுட்டு கிடக்காண்டா, கடையிலே வாங்கிருவோம். அப்பதானே அவ பிறந்த நாளைக்கு அவ அமைதியா இருக்க முடியும். அவ்வளவு வேலையும் டெய்லி அவ தான் செய்யா. மாதிரி இன்னைக்கு மட்டும் அவ்வளவு வேலையும் செய்யணுங்க. 30 பேருக்கு சமைக்கிறதுனா கொஞ்சமா? கடையில வாங்கிடலாம் நம்ம. அப்பா போன் கொண்டு போயிருக்காவல்ல அப்பா?
ஆ, கொண்டு போயிருக்காவ.
சரி, அப்பா அப்பாக்கு போன் அடிச்சு நாங்க பேசிக்கிடியோம், வை.
ஆ, ஓகே தே.
ஏட்டி, என்னடி சொன்னவ?
ஜாலி டி, கடையில தான் வாங்க போறாங்களாம். அத்தை மாமாவும் எல்லாம் ரெடி பண்ணிருவாங்கன்னு நினைக்கேன். நீ வீட்ல ஒரு வேலை இல்ல இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா, அப்படிதான் சொன்னவ.
போட்டுக்க. ஊஹூ. ஏட்டி, ஒரு நாள் வேலை பார்த்ததுலயே என்ன மாதிரி டயர்ட் ஆயிட்டோம் பாத்தியா?
ஒரு நாள் எங்கிட்டி வேலை பார்த்தோம்? காலையில மட்டும்தான் சமைச்சு வீடு தூத்து பாத்திரம் கழுவி இருக்கோம். அதுக்கே இவ்வளவு டயர்டா இருக்கு. அம்மெல்லாம் பாவம் டி, ஒவ்வொரு நேரமும் எவ்வளவு வேலை செய்யாவ பாத்தியா?
ஆமா, அந்த கோவத்துல தான் அம்மா நம்மள போட்டு சாத்தியது. நம்மளே இப்படி ஃபுல் டைம் வேலை பார்த்துட்டு இருந்தோம்னு வையி, ஒரு மாதிரி ஆயிருவோம்.
ஆமா, பைத்தியமே பிடிச்சிரும்ல. இப்ப அடுத்த நேரம் ஒண்ணும் செய்யாண்டான்னு சொன்னோன்னே என்ன சந்தோஷமா இருக்கு. இத்தனைக்கும் சின்ன பொண்ணத்த, வசந்தி அத்தை, லட்சுமி அத்தை எல்லாரும் வருவாவ. அவையெல்லாம் ஹெல்ப் பண்ணாலும் நம்மளும் கிடந்து வேலை செய்யணும்ல. வீடே 2000.
ஆமா, 30 பேருக்கு செய்யணும்னு அடுக்கலை எப்படி இருக்கும்? இப்ப பாரு எவ்வளவு நீட்டா இருக்குன்னு.
சரி வா. ஏடி, இந்த பலூனை கொஞ்சம் ஊதி கீழ எல்லாம் போடுவோமா? அழகா இருக்கும்ல டெக்கரேஷன் பண்ணதுக்கு.
கீழயா? ஏட்டி வேண்டாம் டி, அவ்வளவு பிள்ளைகள வந்து எல்லாத்தையும் எடுத்துரும். ஒரு பலூன் கூட மிஞ்சாது.
நம்ம சொல்லலாம் டி, கேக் வெட்டது வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேணா எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லலாம்.
சரி அப்ப வா, கொஞ்சம் பலூன் மீதி இருக்குல்ல, அதை ஊதி போடுவோம்.
ஆட்டு ஆட்டு.
என்ன தாயும் மோனும் எங்கேயோ போயிட்டு போற மாதிரி இருக்குது?
ஆமாப்பா, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
என்னத்துக்கு மக்கா, ஏதாவது விசேஷமா? எதுக்கு உங்க அம்மா புது சேலெல்லாம் கட்டி இருக்க மாதிரி இருக்குது?
என்னப்பா நீங்க இப்படி இருக்கிறீங்க? அம்மைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு.
பிறந்த நாளா? அதுக்கா இவ்வளவு இது?
எவ்வளவு இது?
பிறந்த நாள்லாம் எப்பவும் வரம் போவோம். அதெல்லாம் ஒரு பெரிய இதா இது பண்ணிட்டா இருப்பாவ.
நீங்க தான்ப்பா இப்படி சொல்லுதிய. பெரியப்பாய பாருங்க, பெரியம்மையை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காவலாம். நீங்க அம்மையை கூட்டிட்டு போனீங்களா?
பெரியப்பாக்கு 9 மணிக்கு போனா போதும் வேலைக்கு. நான் 5 மணிக்கு விடிய காலத்தை ஓடியேன். இதுல எங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு? சாப்பிடறதுக்கே அறக்க பறக்க நேரம் கிடைக்கும் போது வந்துட்டு போந்தா இப்ப வந்தேன்.
எங்க காலையில சாப்பாடுலாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எங்க கூட அங்க வாங்க.
எங்க வரணும்?
எங்க அக்கா வீட்டுக்கு. அங்கதான் வச்சு மத்தியானம் சாப்பாடு, அதுக்கு தான் கூப்பிடியே.
ஆனா உலகத்திலே இல்லாத மாதிரி நீயும் உங்க அக்காளும் தான் இப்படி போட்டு கொண்டாடிட்டு கிடக்குறீ இத்தனை வயசுலயும். யாராவது 42 வயசுல இப்படி கிடந்து கொண்டாடுவாங்களா?
இங்க இருங்க, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க. எங்க அக்கா எல்லாம் ஒண்ணும் சொல்லப்படாதம்மா. நாங்க கொண்டாடி உங்களுக்கு என்ன செய்வு? வரதா இருந்தா வாங்க, இல்லனா கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு வீட்ல கிடங்க. எனக்கு என்ன? உங்க கிட்ட இருந்து பேசி எனக்கு ஜெரையா வருது. என்ன கோபப்படாதீங்கம்மா. அப்பா வரலன்னா என்ன, நம்ம போவோம். அதான் வா மக்கா.
அங்க தோட்டத்துல தண்ணி பாஞ்சிட்டு கிடக்குது. இங்க இவ கூட கூப்பிட்டு எடுத்துக்கலாம் போகவே முடியும். அங்க போய் இருக்காண்டாமா மாதிரி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட தெரிவா.
ச்சே, பிறந்தநாள் அதுவுமா இப்படி கோவப்படுத்தியாரு.
சாப்பிட்டுட்டு வயலுக்கு போகணும்.
ஏடி, எம்மா, என்னடி தனியா நின்னு சிரிச்சிட்டு கிடக்கா? தனி எல்லாம் சிரிக்கலம்மா, கண்ணாடியை பார்த்து அப்படியே அழகா ரசிச்சிட்டு இருக்கேன். எப்படி சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கு. புதுசுலாட்டி இங்க பிறந்த நாளைக்கு போய் இது போட்டிருக்கா. ஏதாவது கல்யாண வீட்டுகளுக்கு போடலாம்ல. நம்ம எங்கம்மா கல்யாண வீட்டுக்கு போறோம்? யாரு கல்யாண வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறிய? அதனால போடுவான்னு போட்டாச்சு. எப்படி நீ பல்லடத்துக்கு போ, நான் கல்யாணத்துக்கு போறேன்னு தான் சொல்லுவிய. ஒரு இடமும் கூட்டிட்டு போக மாட்டிய. இப்போதைக்கு நம்ம சொந்தக்கார வீட்டுல ஒரு இடமும் ஃபங்க்ஷன் இல்ல. மாறி என்னத்துக்கு வச்சு வச்சு மாதிரி சின்னதா போயிரும். ஆமா, சட்டையே கொஞ்சம் சின்னதாயிட்டு பாரு. ஆமாம்மா.
எம்மா? என்னல? போகும்போது அவட்ட சண்டை போட்டுட்டு தானே போனா? அவட்ட ஏன் கிடந்து பேசிட்டு கிடக்குறிய? நான் மட்டும்தான் உங்களுக்கு பிள்ளை. கூப்பிட்ட பையன். என்னடி சொன்ன? ஆ, கூறு கெட்டவன்னு சொன்னேன். யாரு கூறு கெட்டவன்? அடிச்சு மூஞ்செல்லாம் பழுத்து போட பாத்துக்க. அண்ணேன்னு மரியாதையா பேசணும். பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்குது. வெளிய போடி. யார் ரூம்ல கிடந்து என்ன செஞ்சுட்டு கிடக்கா? மக்களே, ஆ, அவ ஏதாவது சொல்லிட்டு போவா, நீ கோவப்படாதனே. ஆ, ஆ, சரிம்மா. லே, இது உன் ரூமா? நம்ம ரெண்டு பேரோட ரூம் இதுதான். நீ இப்ப எக்ஸாம் வரும்போது ராத்திரி லைட் போட்டு படிச்சுட்டு கிடப்பீன்னா நான் அம்மா கூட போய் படிச்சேன். உடனே உன் ரூம் ஆக்கிட்டா? அதெல்லாம் கிடையாது. அண்ணன் 12th முடிச்சாச்சு, இனி காலேஜ். அண்ணனுக்கு தனி ரூம் வேணும், உனக்கு வேணும்னா அப்பாட்ட வேற ரூம் கட்டி கேட்டுக்க. ஏம்மா பாருங்கம்மா. ஏலே, இப்படி எல்லாம் ஒரு சட்டம் இருக்குவா? 12 முடிச்சா தனி ரூம் கொடுக்கணும்னு. யார் உன்கிட்ட இதெல்லாம் சொன்னது? எல்லா இடமும் அப்படிதானே நடக்கும். நடக்க ஒரு பாடு. நீ 12 முடிச்சாலும் காலேஜ் முடிச்சாலும் வேலை பார்த்தாலும் அப்படி தனி ரூம்லாம் கிடையாது. எல்லாரும் வந்துட்டு போலாம். நீ உள்ள வரக்கூடாது வைக்க கூடாதுன்னு யாரையும் சொல்ல முடியாது. உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு தனி ரூம். அதுக்கப்புறம் நீ சட்டம் போடு, ஒண்ணு இல்ல. இழுச்சுக்கிட்டா இருக்க அம்மா சொல்லதுக்குலாம். வெளிய போடி, துணி மாத்தணும். அப்படி முதல்ல சொல்லியிருந்தா போயிருப்பேன். என் ரூம் அது இதுன்னா அதான் அம்மா இப்படி பேசியவ. எம்மா, ஆனா நீங்க சரியான ஆளுதான். கோயிலுக்கு போமுன்னாடி எப்படிலாம் பேசுனீங்க, இப்ப இப்படி பேசுறீங்க. ஏம்மா சும்மா இருங்கம்மா, ரெண்டு என் பிள்ளைகள் தான். நாங்க போறேன், அப்பாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்கணும். ஏடி, போடி வெளிய. தூர போல, லூசு. லூசா? இப்படி எல்லாம் பேசாத சோபி. அப்படி தான் பேசுவேன், என்ன செய்வா? பேசுவியா அப்படி? இப்ப பேசு. எங்க அம்மா அடிச்சுட்டாம்மா. லூசு பையன், போல தூர. எம்மா. போ, போய் சொல்லு. அது கூட சேர்த்து எதுக்கு அடிச்சான்னு கேப்பாவ, அண்ணனை லூசுன்னு சொன்னேன்னு சொல்லு. இந்த கதவை பூட்டுவோம் ஃபர்ஸ்ட். துணி மாத்த முடியாவல?
ஏ தங்கராணியா, தங்கராணி, சாப்பாடு.
நான் கொண்டு வந்துட்டேன், இருங்க.
என்ன சாப்பாடு?
வெண்பொங்கலும் சாம்பார் சட்னி வச்சிருக்கேன். உளுந்த வடையும் இருக்கு, சாப்பிடுங்க.
இது என்னது தங்கராணியா? வெண்பொங்கல் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, மாதிரி இத போட்டு வச்சிருக்கா.
டெய்லி உங்களுக்கு பிடிச்சதை நாங்க செய்யும். இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிடல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
இப்போ உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நீ செஞ்சு சாப்பிடு. எனக்கு கஞ்சி இருந்தா போதும். அதத்தா.
கஞ்சிலாம் ஒண்ணுமே இல்ல, இது மட்டும் தான் இருக்கு, சாப்பிடுங்க. உங்களுக்காண்டி தானே உளுந்த வடைலாம் செஞ்சிருக்கேன்.
பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் செய்வா.
ஒரு நாள் சாப்பிடுங்க, ஒண்ணும் பண்ணாது. எனக்கு பிடிக்காத எத்தனையோ சாப்பாடு உங்களுக்காண்டி நான் சாப்பிடலையா? எனக்காண்டி இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடுங்க. நாங்க அப்ப கிளம்பி என்ன?
எங்க உங்க அக்கா வீட்டுக்கா?
ஆமா, வேற எங்க போவேன்?
உங்க வீட்டுக்கு போறியேன்னு நினைச்சேன். உங்க அண்ணே, அம்மா, அப்பா எல்லாரும் வரவளோ?
ஆமாங்க, உங்க அண்ணன் ஏன் சொல்லுதியே? அத்தா வரவளோன்னு கேட்க வேண்டியதுதானே? ஒரு உரிமையே எடுத்துக்கிட மாட்டாரு. உங்க அண்ணன், உங்க அம்மா, உங்க அப்பான்னு. ஏன், அதெல்லாம் உங்க மாமியார் மாமனார் தானே?
ஏம்மா, நான் கூப்பிடும் போது அப்படி கூப்பிட்டுக்கிடுவேன். உன்கிட்ட சொல்லும் போது அப்படி சொன்னாதானே உனக்கு புரியும். அத்தான்னு சொன்னா எந்த அத்தான்னு கேட்க மாட்டியா?
என்ன 1000 அத்தானா இருக்கா உங்களுக்கு? ஒரு அத்தான் தானே இருக்காவ. ஐயோ, சண்டைய பொடியவ. எம்மா. வரட்டுட்டியா மக்களே? ஆமாம்மா, போமா.
தயவு செஞ்சு உங்க அம்மையை கூட்டிட்டு போம்மா. சும்மா தேவையில்லாம சண்டை போட்டு கிடக்கா.
ஆ, கூட்டிட்டு போறேன்பா. எம்மா, வாங்க போவோம்.
பாரு மக்கா, ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி போட்டு ஏசிட்டு கிடக்காருன்னு. இப்படி ஒரு மனுஷன் உலகத்துல உண்டா? யார் என்னதான் சண்டை போட்டாலும் பிறந்த நாள்னு தெரிஞ்சா எல்லாரும் பாசமா இருப்பாங்க. இவரை பாரு, இன்னைக்கும் கிடந்து சண்டை போட்டு கிடக்காரு.
இவட்ட பேச்சு கொடுத்தா மணிக்கணக்கா பேசிட்டு இருப்பா. நம்ம சாப்பிட்டுட்டு வேலைக்கு போவோம்.
ஏம்மா விடுங்க, வாங்க போவோம். சரி சரி வா.
எங்க ராஜா எப்ப வரானே ஏதாவது சொன்னானே?
வந்துருவான் இப்போ, கொஞ்சம் இரு.
அரை மணி நேரமா இதுல இருந்துட்டு இருக்கோம். ஒரு போனை தான் அடிச்சு கேளுங்களா. ஏன் போனை வேற உள்ள போட்டு கதவை சாத்திட்டேன்.
அதை எடுத்துட்டு வர எவ்வளவு நேரம் தான் ஆகும்? எடுத்து உன் மவன்ட்ட கேளு, நாமளும் அடிக்க மாட்டேன்.
எதுக்கு இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருக்கிறிய?
சும்மா எப்போ வருவா எப்போ வருவான்னு கேட்டுட்டு இருக்கணும். வாரம் இப்ப கிளம்பி இருங்கன்னு சொல்லிட்டான். மாறி சும்மா கேட்டுட்டு இருந்தா அவனுக்கு கோவம் வராதா?
அப்ப இருங்க அப்படியே.
எப்பா ஏமா அண்ணாவும் மொவன் வந்துட்டான்.
நான் வாரேன் மக்களே.
அவனை கண்டோன்னு என்ன சந்தோஷம்.
மாறி சந்தோஷம் இருக்காத.
ஏமா எப்ப வாங்க, கார்ல ஏறுங்க.
ஆ சரி மக்களே. சுமதி பிள்ளை எல்லாம் வந்திருக்குவா?
ஆ எல்லாரும் தடவை வந்திருக்காவ. நீங்க பின்னாடி ஏறுங்க. எப்ப நீங்க முன்னாடி வாங்க. நானும் பின்னாடி இருந்துக்கிட்டே மக்கா. சுமதி முன்னாடி வந்து உட்கார சொல்லு. அவ மாமனார் உட்காரட்டுங்க, மாமனார் மருமவ உட்காரட்டுங்க. அவ ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி போட்டி படுத்தியில.
யாரும் வேண்டாம், நான் வந்து இருக்கேன் மக்கா.
ஆ இது நல்லா இருக்குவ. ஏமா நீங்களே முன்னாடி வாங்க, அவிய பின்னாடி இருக்கட்டு.
ஐயா வேண்டாம் மக்கா, நான் சும்மா சொன்னேன். பின்னாடி இருந்து சுமதிட்ட கதை விட்டுட்டு வந்தாதான் நல்லா இருக்கும். முன்னாடி இருந்து நான் என்னத்த பேச வாங்கிட்டேன்.
சரி சரி யாருமா? ஆ யாருங்க.
இந்த பிள்ளைகள் இப்படி கோலம்லாம் போட்டு என்னத்தை எழுதி இருக்குது? ஹாப்பி பர்த்டே செல்வராணி தங்கராணி. வசந்தி அக்கா, ஏ உமா வா. என்னக்கா பாத்துட்டு இருக்கிறிய? இல்ல இந்த கோலம்லாம் போட்டு இந்த பிள்ளைகள் பேர் எழுதி வச்சிருக்கு பாரு, பலூன் எல்லாம் தொங்க போட்டிருக்குது, அதான் பாத்துக்கிட்டு நிக்கேன். <laughs> நானும் இப்ப தாங்க கவனிச்சேன். அதான் பையன் இதை காணிச்சு இவனுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம் பத்தியில, அதான் இருந்தாலும் இந்த மாதிரி வந்தேன். என்ன சாப்பாடு? பருப்பு சோறுக்கா. காய் ஒண்ணு இருந்த மாதிரி இல்ல. காயெல்லாம் இவன் எங்க கத்தும்பா சுவார மட்டும் இருந்தாலும் போட்டிருந்து பருப்பு இருக்குள்ள போதும். சரி சரி, ஏதாவது காமிச்சு எடுத்து குடு. ஆட்டுக்க மக்களை சாப்பிடுவோமா? என்னட்டி சொல்லுங்க? நோயா? நல்லா எஸ் நோனாவி அக்கா படிச்சு கொடுத்துருக்கா. சாப்பிடுவோமான்னு கேட்டாலே நோன்னு சொல்லிடுவான். ஒரு நாள் கூட எஸ்ன்னு சொன்னதில்ல. <laughs> பாரா இப்பமே அதாங்க சுவாறு ஊட்டிது என்ன கஷ்டமா இருக்கு. இருப்பாந்தால எக்காதுல இருங்க. தைக்க வேலை ஊர்பட்டது கிடக்கு உள்ள தச்சு கடலாம் இருங்கக்க. எல்லாம் சாப்பிடு. வேணாமா அம்மே, கோவப்படுத்தாத, ஒழுங்கா ஆகாணி சாப்பிடல. நான் பூச்சாண்டி வாரம் பிடிக்கிறதுக்கு சாப்பிட்டுருமோனே. பூச்சாண்டி கீச்சாண்டிக்கெல்லாம் பயப்படவே மாட்டேக்காங்க. எங்க கனியை கூட பயமுறுத்தி கொஞ்சம் ஊட்டி விட்டுருவேன். இல்ல வாய தர என்னதுல வேண்டாம், பிடிச்சி அமுக்கி விடியே தின்னு.
ஆளு நல்ல ஆளு. சாப்பிடுறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? எடி ஆளால வச்சு ஊட்டாத, ஏதாவது நாசில ஏறிட போகுது. ஏறட்டிக்க மாதிரி கோவமாலாம் வருது. பிள்ளை இப்படி மெலிஞ்சிட்டா மெலிஞ்சிட்டான்னு எல்லாரும் ஏன்ட்டு கேட்காவ. சாப்பிடவே மாட்டேக்காம இருந்தா என்ன செய்ய முடியும்? சாப்பிட்டா தானே கொஞ்சமாவது வண்ணம் வைக்க முடியும். ஈக்கள் மாதிரி போய்கிட்டு இருக்கான். என்ன சாப்பிடு, அழாம சாப்பிடல. ஆளுவேலி உன் மொழி ராகம்லாம் போடிய நட்டி பெரிய இசையமைப்பாளரா வருவான் போலியே. வருவான் வருவான். எல்லாம் அழாத, சரியா வருது.
என்ன உமா, சுவாறு வீட்டு வேலையே நடக்குது?
ஆமாண்ணே, சாப்பிடவே மாட்டேங்க. அதாங்க இந்த பலூன் எதையாவது காமிச்சிட்டு குடுக்கலான்ட்டு இங்க உட்கார்ந்திருக்கேன்.
ஆ, குடு குடு.
இது யார் இந்த பொம்பளை? ராணி கையா? ஏக்கா, என்னம்மா? ஏக்கா நீங்களாக்கா இது? அடையாளமே தெரியல. கொண்ட போட்டு பூ வச்சு எம்மா மாடலா தலையெல்லாம் இழைச்சிருக்குவே. நெத்தி சூடி என்ன, சேலை என்ன அழகா இருக்குவே. ஆமா ஏக்கா, சீலை சூப்பரா இருக்குது. யார் எடுத்தது? என் பிள்ளைகள் தான் உமா அழகா செலக்ட் பண்ணிருக்காள்வக்க. அப்படியே நல்லா இருக்கா? ஆமாக்கா, அதானே சொல்லிட்டு இருக்கேன். ஏக்கா சூப்பரா சூப்பர். இதுதான் அப்ப பிறந்த நாள் துணியா? ஆமா ஆமா, அழகா இருக்குக்கா. எங்க கோயிலுக்கு போயிட்டு வரியே? ஆமாம்மா, பிறந்த நாள்ல சரி காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்னு போயிட்டு வந்தாச்சு. காலையில சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சு. பூரி உருளைக்கிழங்கு. வந்து பிள்ளைகள் தான் எல்லா வேலையும் கிடந்து இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்து பாத்துக்க.
ராணிய பாரு, நம்ம வரதுக்குள்ள வீட்டை எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காளோ பாரு. வெளியே பலூனை பாத்தியா?
எங்க நான் பார்க்கல. ஆமா, அழகா இருக்குவே.
உள்ள என்னென்ன பண்ணி வச்சிருக்காள்வளோ தெரியல.
ஆமாங்க, போய் பாப்போம்.
ஆட்டு ஆட்டு, வா வா.
ஏ உமா, வசந்தி, எங்க அண்ணன், அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாரும் வந்தோடனே கேக் வெட்டுவோம். கொஞ்சம் சீக்கிரம் பரப்பிட்டு வாங்கம்மா. ஆ சரிக்கா, வந்துரும். நானே இவனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அந்தால குளிச்சிட்டு வர வேண்டியதுதாங்க. வேற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஆட்டுமா வாங்க. ஆ சரிக்கா, நான் உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்காள்வன்னு பாக்கேன்னு. ஆ சரிக்கா, போயிட்டாங்க. பாத்தியா உமா, ரெண்டு பிள்ளைகளும் தங்கமான பிள்ளைகள். யாராவது அம்மாமாருக்கு இப்படி எல்லாம் செய்வாள்வளா? ஆமாக்கா, பரவாயில்ல. இதே மாதிரி கடைசி வரை அம்மா பையன் நல்லா பாத்துக்கிட்டா சரிதான். பாத்துக்கிடுவாளுவா. எங்க வீட்லயே ஒண்ணு இருக்குவே, அப்படியே உங்க அப்பன மாதிரி. அம்மைக்கு ஒண்ணு நான் கண்டுக்கிட்டே செய்யாது. நான் ஏதாவது முடியாம படுத்திருக்கட்டு, எம்மா எந்திரிச்சு சுவார பொங்க, அதை செய் இதை செய்யும் பாப்பதுங்க. கொஞ்சம் அம்மா படுத்துக்கிட்டு நம்ம ஏதாவது பாப்போம்னு பார்க்க மாட்டா. எட்டாப்பு படிக்கல, கொஞ்சமாவது அறிவு இல்லாமையா இருக்கும். எங்க கனி அப்படிதாங்க இருக்கா, என்னக்கா செய்ய முடியும்? கொழுப்பு இது இருக்கலாம். ராணி அக்கா மாதிரி கொஞ்சம் குவாவமா பியாசி எடுத்து கொஞ்சம் அடிச்சு வளர்க்கணும் பாத்துக்க. ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்க பாத்தியா, அதான் அப்படி இருக்குவே. அதுவும் கரெக்ட் தான். ராணி அக்கா எப்பவும் பிள்ளைகள் கிட்ட சிடுசிடுன்னு இருந்த மாதிரி தானே இருக்கும். ஆமா, பாசம் இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளைகள கொஞ்சம் சொல்லு பேச்சு கேட்கணும்னு அப்படி இருப்பா பாத்துக்க. சரி, நீ சுவார குடு, நான் போய் குளிச்சு கிளம்பட்டு. ஆட்டுக்க. எதுக்குல இப்படி அழியா? எங்க சுவார குடுன்னு சொன்னீல்ல, அதுக்கு தான் இந்த அழுவ. எல, சரியான கல்லனா இருக்கீல நீ. பாத்துக்கிடுங்க, இவனுக்கு எப்படிக்கா சுவாறு கொடுக்க? ரொம்ப கஷ்டம்தான்.